இந்த உலகம் அழகானது. நீங்கள் பார்க்கின்ற அந்த அழகான கடல், மலை, மரம், செடி, கொடி, பூக்கள், பறவைகள், மிருகங்கள், இவையெல்லாம் மனிதனுக்காக கடவுள் உண்டாக்கினார். மனிதன் சந்தோஷமாக வாழ்வதற்காகத்தான் கடவுள் இவ்வளவு அனைத்தையும் உண்டாக்கினார். இந்த உலகத்தில் இரண்டு விதமான வாழ்க்கைகள் உள்ளது. தோல்வி, பயம், கவலை, பகை, போராட்டம், குடி, தற்கொலை, சாபம், வறுமை, போதை, வியாதி, சோர்வு என இப்படியும் ஒரு வாழ்க்கை. அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், வெற்றி, செழிப்பு, தைரியம், ஆரோக்கியம், ஆசீர்வாதம், உயர்வு என இப்படியும் ஒரு வாழ்க்கை. எந்த வாழ்க்கை வேண்டும் உங்களுக்கு? இதோ நல்ல வாழ்க்கைக்கு ஒரு வழி. ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனும் நேசிக்கிறார். அவனுக்கு ஒரு நல்ல திட்டத்தையும் வைத்திருக்கிறார். இந்த நல்ல திட்டத்தை அறியாத மனிதன் தன் இஷ்டப்படி வாழ்ந்து தன் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறான். ஒவ்வொரு மனிதர்கள் செய்யும் தவறுகளை மன்னிப்பதற்காகவும் நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காகவும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். மனிதர்கள் செய்யும் தவறுகளை மன்னிப்பதற்காக ரத்தம் சிந்தினார், சிலுவையிலே மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். மனுக்குலத்தின் தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். இதை பார்க்கின்ற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. நாம் எத்தனை பெரிய தவறுகள் செய்திருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்டவராய் இருந்தாலும் பரவாயில்லை, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நம்பிக்கையும் புது வாழ்வு கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் ஆயத்தமா? இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாய் மாறுகிறீர்கள். ஒரு நிமிடம் யோசியுங்கள், நல்லதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு நல்ல வெற்றியுள்ள வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறது. இதோ அவர் ஏற்றுக்கொள்ளும் மாதிரி ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. நான் உம்மை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் தவறுகளை மன்னியும், என் வாழ்க்கையை உம்மிடத்தில் தருகிறேன். என்னை நீ நடத்தும். ஆமேன். வாழ்த்துக்கள். நம்பிக்கையும் வெற்றியும் மகிழ்ச்சியும் உள்ள வாழ்க்கைக்கு நுழைந்திருக்கிறீர்கள். ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு இயேசுவின் வாக்குறுதி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆண்டவரோடு தினமும் பேசலாம் ஜெபத்தின் மூலமாக.
அவரை பற்றி இன்னும் அறிந்து கொள்ள வேதத்தை வாசியுங்கள். அநேக ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருக்கிறது. God bless you.